அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு பேரின்பம் எதில்? தன் மக்களா பேரன் பேத்திகளா? நமது பாசமலரின் வாசம் வீசும் கேள்விகள் அல்ல, அன்பால் இணையும் கதம்ப மலர்களின் சரங்கள். தன் வயிற்றில் பிறக்கும் மக்களை கண்டு மகிழும் நான் பேரன் பேத்திகளை அணைக்கும் போதே உண்டாகிறதே, அது பேரின்பமா? உன் மனதில் உண்டாகும் நேசமா? தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்பார்கள். தன் வயிற்றில் பிறக்கும் குழந்தைகளை வளர்ப்பது நம்முடைய கடமை. நம்முடைய செல்வங்கள் புரிந்து செயல்படுவார்கள். அவர்கள் வயிற்றில் பிறக்கும் பேரச் செல்வங்கள் நம்மை பாட்டி தாத்தா என்று மழலையில் கூப்பிடுவது என்ன ஒரு இனிமை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்றார் கீதையில் ஸ்ரீ கண்ணன். தாய் தந்தையின் கடமைகள் தலை சிறந்தது. ஆனாலும் நம்மை தாங்கி பிடித்து செல்லும் பேரன் பேத்திகளின் கரங்கள் ஒரு வரங்கள் தானே நமக்கு. மாதங்களில் மார்கழி பனியைப் போல் அன்பால் குளிர்வோம். முக்கனிகளில் வாழையைப் போல் ஆசையால் இனிப்போம். சோழனின் கோபுரங்கள் போல் உறவால் வளர்வோம். தன் மக்களை விழிகளாக நினைப்போம். பேரன் பேத்திகளை பார்வைகளாக நினைத்து பாசத்தால் வளர்ப்போம். தொழில்களில் உழவு தொழில் முதன்மையாவது போல் உறவான மக்களை பாதுகாத்து செழுமையான பேரன் பேத்தி உணர்வுகளை அணைத்து பார்த்து மகிழ்வதுதானே பேரின்பம் இருக்கிறது. தொடர் சங்கிலியாக, மனம் வீசும் தாழ மலராக, தரம் வாய்ந்த தங்கமாக நாம் இருந்தால் நம் வீட்டு தோட்டத்தில் மலரும் பூக்களாக நம் மக்களோடும் மகிழ்வோம். மனம் வீசும் பேரன் பேத்திகளோடு கூடி உறவாடி கொஞ்சி பேசி கைகோத்து குதூகலத்தின் நிறைவோடு இருப்போம். தன்னிறைவு பேரின்பம் தன்னால் வரும் அல்லவா? மனதுகளால் நிறைவோம். ஒரு குடையின் கீழ் நிழல்களாக நீங்காத வாசத்தோடு வாழ்வோம் அல்லவா? இப்படிக்கு ஆர். சாந்தா பார்த்திபன்.